பிரதமர் மோடி தமிழகம் வருகைக்கு பின் அரசியலில் மாற்றம் ஏற்படும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் சட்டசபை தேர்தலுக்காக அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி அமைத்துள்ளன. இந்த கூட்டணி அமைக்கப்பட்டது முதல் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் என்று கூறி வருகிறார். ஆனால் கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக இதுவரை ஏற்கவில்லை. இந்நிலையில் சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் பிரதமர் மோடி தமிழகம் வந்து சென்ற பின்னர் அரசியல் மாற்றம் ஏற்படும் என்று தெரிவித்தார். தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் ஆறு மாதங்கள் இருப்பதாகவும் ஆறு நொடியில் கூட அரசியலில் மாற்றம் ஏற்படும் என்றும் அவர் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாளைக்கு பிரதமர் வர்றாரு, அரசியல் எந்த விதமான மாற்றம் ஏற்படும்?
நாளைக்கு பிரதமர் அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வர்றாரு. என்ன கூட அன்னைக்கு திருச்சியில கேட்டாங்க, நான் அவரை பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்கலன்னு சொல்லிட்டேன். அதுதான் சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அரசியல் மாற்றங்களுக்கு நீங்க அவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
இதனிடையே புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி பயணத்திட்டம் என்ன என்பது எங்களுக்கு முறையாக இன்னும் கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் பங்கு என கூறுவதற்கு நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை என்று அவர் மலுப்பலான பதில் கூறியுள்ளார்.
நாளைக்கு பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வராரு. அதிமுக பொதுச் செயலாளர் நீங்க வந்து அவர் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? சந்திக்கிறீங்களா?
இதுவரை இன்னும் எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய ப்ரோக்ராமே முழுசாக தெரியல. இன்னும் அவருடைய நீங்கள் பத்திரிகையில் தான் வந்திருக்குது, அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராருன்னு முழு விவரங்கள் கிடைக்கல. கிடைக்கப்பட்ட பிறகு அதுக்கு தகவல்.
அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்டோம். அதிமுக திமுக தரப்புலையா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இது பண்ண அடிமை ஆயிட்டாருன்னு தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இல்லாம டிடிவி தினகரன் நம்ம வந்து காலம் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஏங்க அவரெல்லாம் அவரெல்லாம் பதில் சொல்கிற அளவுக்கு அது கேட்காதீங்க, தயவுசெய்து வேறு ஏதாவது கேளுங்க.